இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா வாழைப்பூ வடை. அது செய்வது எப்படின்னு இங்கே பாருங்க, எப்படின்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாருங்க, 2 வாழைப்பூ வாங்கியிருக்கேன். இதை பாருங்க செய்முறை. இந்த பாருங்க, இந்த வாழைப்பை இப்படி எடுக்கணும். எடுத்து இதோ அந்த காம்பு எப்படி இருக்குன்னு காட்டிட்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் ஏற்கனவே உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக. இங்கே பாருங்க, இந்த காம்பு இது இருந்தால் கூட பரவாயில்ல, அதை பற்றி ஒன்றும் இல்லை. இந்த பாருங்க, இந்த காம்பை எடுத்து இங்கே பாருங்களேன், இந்த காம்பை எடுத்து தான் உங்களுக்கு இந்த பாருங்க இதில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வாழைப்புலேருந்து எடுத்து இந்த பாருங்க, ஆல்ரெடி இதில் ரெடியாக வச்சுருக்கேன் பாருங்கள். வாழைப்பூ, அப்புறம் அதுக்கான தேவையான பெருங்காயத்தூள், மல்லித்தழை, இதோ பாருங்கள் வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, காரத்தான வரமிளகா, அப்புறம் சோம்பு, மிளகு, ஜீரகம், வாழைப்பூ. இந்த இது தோல் நிற்கிது. இதோ எப்படி காட்டுறேன் பாருங்களேன். இதை இந்த மாதிரி எடுத்து காட்டுறேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி நரம்பு எடுத்து இந்த இதில் இருக்குது பாருங்க, ஒரு கொண்டையாட்டம். அதோ இந்த பாருங்களா, இந்த நரம்பு எடுத்தால் போதும். இந்த இடையில இருக்குது பார்த்தீங்களா, இது எடுத்தாலும் எடுங்க. இந்த இது எடுக்காட்டி கூட பரவாயில்ல, அதை பற்றி அதெல்லாம் வெந்துடும், அதை பற்றி ஒன்றும் செய்யாது. இங்கே பாருங்களேன், இது எடுத்து தான் இங்கே பாருங்க, இதை எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா வீடியோவுக்கு எடுக்க லேட் ஆகுமேன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு இது. இந்த வாழைப்பூ மட்டும் நீங்கம்மா பூவம் வாழைப்பூ வாங்குங்க, வேறு எந்த வாழைப்பூவும் இருக்காது. இதுலேருந்து எடுத்து தான் இப்போ இதில் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பாருங்கள், இந்த பாருங்க கடலை பருப்பு, இந்த பாருங்க கடலைப்பருப்பு ஒரு 150 ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த பாருங்க இதை அரிஞ்சு வச்சுட்டேன். இப்போ நம்ம எண்ணெய் ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ செய்முறை என்னன்னு உங்களுக்கு தேவையான உப்பு காட்டுறேன். இந்த ஒரு நிமிஷம் மிக்சியில் போட்டு அரைக்கிறேன். இங்கே பாருங்களேன், இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிடுறேன். நேவாக அரைக்கக்கூடாதுமா, கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கணும். இங்கே பாருங்க, இதில் வலிச்சு போடுற பாருங்க. இதை வலிச்சுக்கிட்டு இப்போ ஒரு 150 200 பருப்புக்கு நீங்கள் ஒரு வாழைப்பூ கம்மியாகவே போட்டு அரிஞ்சு போட்டுக்கோங்க. அந்த கடைசி வரைக்கும் வேணாம், அதை ஒரு நாளைக்கு பொரியல் பண்ணிக்கோங்க மீதியை. நீங்கள் வந்து கடைசி இந்த பாருங்க, இப்போ இந்த வாழைப்பூ இந்த பாருங்க, இப்போ இதை போடுறேன். இதில் போட்டுட்டு இதோ அங்கே வெங்காயம்லாம் வச்சுருக்கேன்ல, இந்த பாருங்களேன், இந்த மல்லித்தழை இருக்குது. அப்புறம் வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் போடுறேன், கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க, நிறைய போடக்கூடாது. ஏன்னா நம்ம வாழைப்பூ போடுற வாசி அதை கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். அதே மாதிரி வாழைப்பூ கொஞ்சமாக போடால் பெருங்காயத்தூள் பாருங்கள். ஏன் இந்த பெருங்காயத்தூள் சேர்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, இது கடல் பருப்பு இல்லைங்களா, வாயு சில பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நீங்கள் பட்டாணி பருப்பு கூட வாங்கி போட்டுக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, எல்லாம் பிணைஞ்சி இப்போ நம்மளுக்கு இந்த ஆயில் பற்ற வச்சுட்டேன். இருக்குது நாராயணா.
அவ்வளோதான். நல்லது இது, உடம்புக்கும் நல்லது. சுகர் பேஷண்ட்டு கூட சாப்பிட்லாம். நீங்கள் பட்டாணி பருப்பில் கூட நீங்கள் செய்யலாம், இதுவும் செய்யலாம். அதான் வெங்காயமெல்லாம் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. பூண்டு வந்து தோல் அப்படியே மூக்கும் வாலும் கிள்ளிட்டு போட்டு அரைச்சிக்கோங்கம்மா. இது ரொம்ப இதுங்காதீங்க. இந்த பாருங்க, இப்போ உருட்டி உருட்டி வைக்கிறேன். இந்த பாருங்க, இதிலே உருட்டி வைப்போம் இந்த தட்டிலே. இந்த உருண்டை உருட்டி உருட்டி வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு தட்டு தட்டி போட்டுக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் ஊற வச்சு கூட போடலாம், கொஞ்சம் நேரம் ஊறட்டுன்னு கூட, அதை பற்றி ஒன்றும் இல்லை. இந்த வாழைப்பழம் கம்மியாக போட்டுக்கோங்க. இங்கே பாருங்களேன், இந்த வாழைப்பழம் கம்மியாக போட்டுக்கோங்க. நான் வீடியோவுக்கு காட்டினேன், இதில் கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். அதை ஒரு நாளைக்கு பொரியல் பண்ணிக்கலாம் நம்ம. இதை பாருமா, ஆயில் காஞ்சிடுச்சு, கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்க, போடுறேன் பாருங்க எப்படி போடுறதுன்னு. இந்த பாருங்க, இது ஒரு ப்ரெஸ் பண்ணுற மாதிரி பண்ணி போடுங்க. இந்த பாருங்க, நீங்கள் ஒரு 5 நிமிஷம் எல்லாம் கலந்து ஊற வைங்க. கொஞ்சம் நேரம் ஊற வச்சாதான் கொஞ்சம் உங்களுக்கு இதாக இருக்கும். ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் வாழைப்பூ பாருங்க, பொடியாக நைஸாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. வெங்காயம்லாம் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கேன். இங்கே பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா. இந்த பாருங்க, இதில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. இது என்னன்னா உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அது வந்துட்டுருக்கு. இங்கே பாருமா, இந்த பாருங்க, நல்லா வந்துருச்சு பாருங்க. நல்லா செவக்க விட்டு எடுங்க, செவந்து. இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா சகப்பாக இருக்குங்களா? நல்லா அது பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க. இப்போ நம்ம எடுக்கிறோம் பாருங்க. இதோ நாராயணா. இந்த நீங்கள் வந்து சாயந்தரம் ஈவினிங் டிஃபன் இதுங்களாம் சாப்பிட்லாம். நம்ம சாம்பாருக்கு ரசத்துக்கு எல்லாம் சாப்பிட்லாம். பாருங்க, இது உடம்புக்கு நல்லது. சுகர் பேஷண்ட் இதெல்லாம் சாப்பிடலாம். நீங்கள் பட்டாணி பருப்புலையும் செய்யலாம், கடலை பருப்புலையும் செய்யலாம். உங்களுக்கு செஞ்சு நீங்கள் இந்த பாருங்களேன், குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இந்த மாலை ஈவினிங் டயத்தில் சாயந்தரத்தில் பிள்ளைங்களுக்கு இது செஞ்சு கொடுங்க. நீங்களும் சூடாக சாப்பிட்லாம். கடையில் போய் என்னத்தை வாங்கிக்கிட்டு. இதோ பாருங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்களா? பாருங்கள், மொறு மொறு நல்லா வாழைப்பூ வடை எல்லாம். நீங்கள் பாருங்கள், நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.